இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் மக்களிடம் அநுர அரசின் அவசர கோரிக்கை. நாட்டை சீர்குலைத்த பேரழிவு. அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடர்பில் சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். படிப்படியாகி உருவாகி வரும் வடகிழக்கு பருவ பெயர்ச்சி நிலைமை. பல பகுதிகளில் இன்று கனமழை. மேல்மாகாண கழிவுகளை மூன்று வாரங்களில் அகற்ற வேண்டும். மிக குறைந்த அளவில் மழை பெய்தாலும் பாரிய ஆபத்து ஏற்படும் என எச்சரிக்கை. இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டின் பொருளாதார நெருக்கடி. சர்வதேச நாணய நிதியத்தின் அதிரடி அறிவிப்பு. வலுக்கும் உக்ரைன் ரஷ்யா போர். புடினின் முடிவு அறிவித்தார் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருமாறு புலம்பெயர்ந்து வாழும் இளைஞர்களிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நேற்றைய தினம் விடுத்த காணொலியிலே இந்த கோரிக்கை விடுத்துள்ளார். நாடு பேரிடரை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் உதவியை வழங்க முன்வர வேண்டும். இதற்காக நாங்கள் ஏற்கனவே சில வழிமுறைகளை தயாரித்துள்ளோம். நிதி ரீதியாக உதவ விரும்பினால் மத்திய வங்கி வெளியிட்ட கணக்குகளுக்கு வழங்கலாம். இலங்கை வங்கியின் ஒரு கணக்கு இலக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கணக்குக்கு எந்த நாட்டிலிருந்தும் எந்த நாணயத்திலிருந்தும் பணத்தை நாட்டுக்கு அனுப்ப முடியும். தற்போது வசிக்கும் நாடுகளில் உள்ள தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் காரியாலயத்துக்கு நேரடியாக சென்றும் கூட பணம் வழங்க முடியும். அவ்வாறு பணம் வழங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டை தூதரகம் வழங்கும். ஆன்லைன் முறையிலும் வங்கி கணக்குகளுக்கு பணத்தை நேரடியாக மாற்ற முடியும். மருந்துகள் தவிர்த்து குறிப்பாக உலர் உணவுப் பொருட்கள், பேரிடரின் போது தேவைப்படும் மற்ற அத்தியாவசிய பொருட்களாக உதவி செய்ய விரும்பினால் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டிலிருந்து உங்களை ஒழுங்கமைத்துக் கொண்டு அவற்றை இலங்கைக்கு அனுப்ப முடியும். தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் காரியாலயம் மூலம் தகவலை தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஒருங்கிணைந்து செயற்படவும் முடியும். எனவே இந்த நேரத்தில் எங்களால் முடியும் என்று நம்பி உங்களால் முடிந்த எந்த வகையிலும் உதவிகளை வழங்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பேரிடர் நேரத்தில் நீங்கள் எந்த நாட்டில் வேலை செய்தாலும் அல்லது வாழ்ந்தாலும் உங்கள் தாயகத்தின் மக்கள் துயரத்தில் இருக்கும்போது உங்களால் முடிந்தளவு நிதியும் மற்றும் பொருள் உதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பேரிடர் காலத்திலும் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
நாட்டின் தற்போதைய நிலவரம் குறித்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தம் என்பது எல்லா ஆட்சியாளர்களுக்கும் ஒன்றுதான். கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகமாக இருந்தால் விளைவுகள் அதிகமாகின. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தாலும் நிலைமை அப்படியே காணப்பட்டிருக்கும். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களை செய்ய முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளங்களை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் இது இங்கே சாத்தியமில்லை. பேரழிவுகளை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்பாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதிலும் வடகீழ் பருவ பெயர்ச்சிக்கான காலநிலை படிப்படியாக ஆரம்பிக்கின்றது என்று சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது ஷாலிகின் தெரிவித்துள்ளார்.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். காங்கேசந்துறை தொடக்கம் திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்கள் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது மீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசையிலிருந்து காற்று வீசும். நீர்கொழும்பு தொடக்கம் புத்தளம் காங்கேசந்துறையூடாக முல்லைத்தீவு வரையான அத்துடன் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பத்து ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
மேல் மாகாண கழிவுகளை மூன்று வாரங்களில் அகற்ற வேண்டும். மேல் மாகாண கழிவு முகாமைத்துவ குழு கூட்டம் பிரதமர் அலுவலகத்தில் நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது.
அனர்த்த நிலைமை காரணமாக குவிந்துள்ள கழிவுகளை முறையான வகையில் அகற்றி துப்புரவு பணிகளை மூன்று வாரங்களுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தின் கீழ் சேரும் கழிவுகளை விரைவாக அகற்றுவதற்காக காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான கெரவலப்பீட்டியவில் உள்ள காணியில் இருந்து ஐந்து ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளதால் அதற்காக தற்போது சேரும் கழிவுகளை எவ்வித சிக்கலுமின்றி அகற்ற முடியும் என குழு தீர்மானித்துள்ளது. இக்காணியில் சேர்க்கப்படும் கழிவுகளை முறையாக அகற்றுவதற்கு அங்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன.
நாட்டை பாதித்த டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் நிலச்சரிவு ஏற்படுவது மிக துரதிருஷ்டவசமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மழையால் தரையில் உள்ள மண் இப்போது நிரம்பி தண்ணீர் போல பாயும் நிலை எட்டியுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது நிலச்சரிவுகள், மண் சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பின்னால் நிலச்சரிவுகள் ஏற்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது தரையில் பல இடங்கள் நிலையற்றதாக இருந்தாலும் மக்கள் அந்த இடங்களில் தங்கியிருக்கும் சந்தர்ப்பங்கள் உள்ளன. நிலச்சரிவுகளுக்கான அறிகுறி உள்ள இடங்களில் மக்கள் இன்னும் தங்கியுள்ளனர். பொதுமக்கள் இதுபோன்ற இடங்களில் தங்க வேண்டாம் என்று பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உரிய அதிகாரிகள் அனுமதி அளித்த பிறகு அவர்கள் அந்த இடங்களுக்கு திரும்பலாம். ஆபத்து மற்றும் சந்தேகிக்கப்படும் நிலச்சரிவு இடங்கள் ஆய்வு செய்ய புவியியல் அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் சுமார் எண்பத்தி ஆறு வீதம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
எழுபத்தி மூன்று லட்சத்துக்கு அதிகமான மின் பாவனையாளர்களில் சுமார் முப்பத்து ஒன்பது லட்சம் பேருக்கு சீரற்ற வானிலையின் தாக்கத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்காக மின்சார சபை ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக மிகுந்த முயற்சியுடன் செயற்பட்டதாக பிரதி பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய விரைவில் மின்சார விநியோக கட்டமைப்பை முழுமையாக வழமைக்கு கொண்டுவர முடியும் என நோயல் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை செயலிழந்த நூற்று ஐம்பத்து ஆறு நீர் வழங்கல் திட்டங்களில் நூற்று நாற்பத்தி ஆறு திட்டங்கள் வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் மீதமுள்ள பத்து திட்டங்களை சீர் செய்யும் பணிகளை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் இயங்கும் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு நீர் வழங்கல் திட்டங்களில் அனைத்து மாவட்டங்களையும் பாதிக்கும் வகையில் செயலிழந்த நூற்று ஐம்பத்தி ஆறு திட்டங்களில் பதினேழு திட்டங்கள் சீரற்ற வானிலை காரணமாக முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மிகவும் கடினமாக மீளமைக்கப்பட வேண்டிய இந்த சிக்கலான நீர்வளங்கள் திட்டங்களை சில நாட்களுக்குள் வழமைக்கு கொண்டு வருவதற்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபைக்கு பாதுகாப்பு படையினர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் இலங்கை மின்சார சபை வழங்கிய ஒத்துழைப்பை அவர் பாராட்டியுள்ளார். அதிகளவான பாதிப்புகள் ஏற்பட்ட மத்திய மாகாணம் உட்பட நாடு முழுவதும் நீர்வளங்கள் திட்டங்களுக்கு ஏற்பட்ட சேதம் ஐந்து பில்லியன் ரூபாய் தாண்டும் என ஊகிக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு வாரத்துக்குள் அனைத்து நீர்வளங்கள் திட்டங்களும் வழமைக்கு திரும்பும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் உயிர்களை பலிகொண்ட ஆயிரக்கணக்கானோரை இடம்பெயரச் செய்த அழிவுகரமான புயல் மற்றும் வெள்ள நிலைமையினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் ஜீலி கோசே தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தின் மனிதாபிமான, சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்களை மதிப்பிடுவதற்கு இலங்கை அதிகாரிகள், அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் ஏனைய சகாக்களுடன் நெருக்கமாக செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புயலினால் இலங்கையில் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், அந்த அடிப்படையில் மனித உயிரிழப்புகளும் மேலதிகமாக பொருளாதார நடவடிக்கைகளிலும் இது மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தற்போது அதன் பங்காளிகளுடன் இணைந்து உடனடி அனர்த்தத்துக்கு பிந்தைய சேத மதிப்பீட்டை மேற்கொண்டு வருகின்றது. குறித்த மதிப்பீடு நிறைவடைந்த பின்னர் பொருளாதார தாக்கங்கள் குறித்து தெளிவு கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் விஸ்தரிக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பில் உறுதிப்படுத்திய கோசே நாட்டின் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க I M F அர்ப்பணிப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இ எஃப் எஃப் ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கையின் மீட்சி, மறுசீரமைப்பு மற்றும் தாக்குதிறன் ஆகியவற்றுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளிப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புயலுக்கு முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் ஐந்தாவது மீளாய்வு தொடர்பில் இலங்கை அதிகாரிகளுக்கு I M F பணியாளர்களுக்கும் ஏற்கனவே பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு மீட்பு செயல்பாடுகளில் இலங்கைக்கு மேலும் உதவுவதற்காக மாற்றீடுகளை I M F பணியாளர்கள் தற்போது ஆராய்ந்து வருவதாக டிசம்பர் பதினைந்தாம் திகதி I M F பணியாளர் சபை கூட்டத்தை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார தேவைகள் மற்றும் சேதங்கள் குறித்து மேலதிக தகவல்களை எம்மிடம் உள்ளதால் அத்தகவல்கள் இலங்கைக்கு மேலும் உதவக்கூடிய விதம் குறித்து எடுக்கப்படும் இறுதி தீர்மானங்களுக்கு காரணமாக அமையலாம் எனவும் ஜீலி கோசோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை, இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் மக்களுக்கு அவர் தனது அனுதாபத்தை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனுடனான போரை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிறுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் நான்காவது ஆண்டை எட்டவுள்ள நிலையில் இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தையை ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார்.
போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்வதற்காக இருபத்தெட்டு அம்ச வரைவு அறிக்கையை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இருப்பினும் இந்த அறிக்கை ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாக உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் திருத்தங்கள் முன்மொழிந்துள்ளன. இந்த நிலையில் மாஸ்கோவில் புடினை சந்தித்த வெள்ளை மாளிகையின் சிறப்பு தூதுவர் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஆகியோர் ஐந்து மணி நேர பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், புடினுடன் அமெரிக்க பிரதிநிதிகள் சிறப்பாக சந்திப்பை நடத்தினார்கள். சந்திப்பில் பேசப்பட்டது தொடர்பாக தற்போது என்னால் சொல்ல முடியாது. புடின் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புகின்றார் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் மக்களிடம் அநுர அரசின் அவசர கோரிக்கை. நாட்டை சீர்குலைத்த பேரழிவு. அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தொடர்பில் சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். படிப்படியாகி உருவாகி வரும் வடகிழக்கு பருவ பெயர்ச்சி நிலைமை. பல பகுதிகளில் இன்று கனமழை. மேல்மாகாண கழிவுகளை மூன்று வாரங்களில் அகற்ற வேண்டும். மிக குறைந்த அளவில் மழை பெய்தாலும் பாரிய ஆபத்து ஏற்படும் என எச்சரிக்கை. இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டின் பொருளாதார நெருக்கடி, சர்வதேச நாணய நிதியத்தின் அதிரடி அறிவிப்பு. வலுக்கும் உக்ரைன் ரஷ்யா போர், புடினின் முடிவு அறிவித்தார் ட்ரம்ப்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.